வணக்கம், welcome to TNPSC Sarkar. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, ஸோ நான் என்னென்னலாம் படித்தேன், எப்படி படித்தேன், அது எனக்கு எப்படி சக்ஸஸாக மாறுச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எல்லாருக்கும் உங்கள் லைஃப்பில் motivation அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம மனம் சோர்ந்து இருக்கும்போது யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்கிற அந்த வார்த்தைகள் தான் நம்மளுக்கு மறுபடியும் ஒரு உந்துதலை கொடுத்து அந்த விஷயத்தை செய்ய வைக்குது இல்லையா? ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உந்துதல் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நான் படிக்க ஆரம்பித்தது வந்து 2019. 2019 இருந்து நம்ம வீடியோஸும் வந்து போட ஆரம்பித்தோம் நம்மளோட சேனலில். ஸோ நான் எக்ஸாமுக்கு தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறனோ இல்லையோ, வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறதுக்காக உட்காந்து புக்கை ஃபுல்லாக வந்து ரீட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் குரூப் 2 தான் என்னோட எய்ம் அப்படின்னு கிடையாது. அந்த வருஷத்துக்கு வர எல்லா எக்ஸாமுமே நம்ம அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ எல்லாருமே நம்ம அப்படி தான் இருப்போம். Group 1, group 2, group 4 எல்லா எக்ஸாமுமே அட்டன் பண்ணுவோம் ப்ரிலிம்ஸு இல்லையா? ஸோ இதுக்கு தான் படிக்கிறோம் அப்படிங்கிற மைண்ட் எனக்கு இல்லை. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நானுமே வந்து படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு மெயினாக என்னோடய லைஃப்பில் வந்து திருப்பி போட்டது வந்து இந்த குரூப் 2 எக்ஸாம் தான். ஸோ இதுக்கு நான் எப்படி படித்தேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் 2022 எனக்கு வந்து பிப்ரவரி 23 நோட்டிஃபிகேஷன் வந்தது. நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் ஆனது வந்து 23 மார்ச்சில் இல்லையா? ஸோ எக்ஸாம் வந்து எப்போது கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா, ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்துட்டு மே மந்த் 21ஆம் தேதி நடந்தது. அதுக்கான மெயின்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 23ல் பிப்ரவரி 25ஆம் தேதி நடந்தது. 2023 நடந்தது எக்ஸாம். ஸோ எனக்கு பேபி வந்துட்டு 2021 பிறந்தது. ஸோ அதே பிப்ரவரி மாதம் 2021 தான் வந்து பாப்பாங்க பிறந்தாங்க. ஸோ நான் இந்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிக்கும் போது நான் வந்து கன்சீவ் ஆயிருந்தேன். ஸோ எனக்கு வந்து ரெண்டு பாப்பாங்க, ட்வின்ஸு. எனக்கு வந்து ஒரு பாப்பா இருந்தாவே என்னென்ன உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும்னு எல்லா லேடிஸ்க்குமே தெரியும், கல்யாணம் ஆன எல்லா ஆண்களுக்கும் தெரியும். ஸோ அவங்களால ஒழுங்காக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஒரு சைடு வந்து உருப்படியாக படுக்க முடியாது. ஸோ ரெண்டு பாப்பாங்கிறதுனால சுத்தமாக என்னால் படுக்க முடியாது, உட்காந்தே தான் இருக்கணும், உட்காந்து தான் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி. இது நான் எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, நான் எப்படினாலும் சரியாக தூக்கம் வரது போகிறது கிடையாது இல்லையா? அந்த தூக்கம் வராத நேரத்தில் நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே மடியில் வந்து லேப்டாப் வச்சுருப்பேன், சேரில் உட்காந்து கால் நீட்டிப்பேன், மடியில் லேப்டாப் வச்சுருப்பேன். அப்போதைக்கு எனக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ அதை நான் படிச்சுட்டே இருப்பேன். ஸோ எந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோமோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட சக்ஸஸ் இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து நேரம் வந்து 24 மணி நேரம் தான் இல்லையா? நீங்கள் லைஃப்பில் ஜெயித்தாலும் சரி, தோத்தாலும் சரி, எந்த முயற்சியும் எடுக்காமல் வெறும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினாலும் சரி, எல்லாத்துக்கும் ஈக்குவலாக கடவுள் வந்து 24 மணி நேரம் தான் கொடுத்துருக்காரு. அதில் நம்ம கிடைக்கக்கூடிய நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ பாப்பா வந்து பிறந்ததுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சின்னதாக ஒரு போர்டு வாங்கி வச்சுட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன். நம்ம சேனல்லையும் நிறைய வீடியோஸ் வந்து இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து போர்டில் வந்து நான் டீச் பண்ணியிருப்பேன். ஸோ நான் படிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி படிக்கிறது வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறது அதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் முக்கியமாக நினச்சேன். ஏன் அப்படின்னா நம்ம படிக்கிறத விட மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் அதிகமாக அதை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் வருது. நம்ம படித்தது வந்து மனசில் நிற்கிது. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய படித்து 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 மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு தோணுச்சு. ஸோ நான் நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போட ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாம் நாளும் நெருங்கிடுச்சு. ஸோ பாப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா எப்படி நான் மேனேஜ் பண்ணேன்னா, எனக்கு 2 பாப்பாவுக்கும் அப்போது கிட்டத்தட்ட ஒரு வயசு, ஒரு வயசு முடிஞ்சு அடுத்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ 2 பேர்த்தையும் சமாளிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, 2 குழந்தைங்கள வச்சு பார்க்கறது. ஸோ எனக்கு பக்கத்தில் இருந்த மாமியார் மாமனார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. என்னோட அத்தை மாமா இருந்தாலும் சரி, பக்கத்துலேயே எனக்கு ரொம்ப ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கணும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, பாப்பாங்களை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாங்களுக்கும் காலையில் சாப்பாடு பால் எல்லாமே கொடுத்துட்டு ஆளுக்கு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸும் பால் டப்பாவும் கொண்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு வந்துடுவேன். ஆளுக்கு ஒரு வீட்டில் இருப்பாங்க. 2 சின்ன மாமனார் பக்கத்தில் இருந்தாங்க. ஸோ ஒரு மாமனார் வீட்டில் பெரிய பாப்பா இருப்பா, பெரிய பாப்பா. இன்னொரு மாமனார் வீட்டில் சின்ன பாப்பா இருப்பா. ஸோ அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டு வந்துடுவேன், எனக்கு ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நீங்கள் பாப்பா பார்த்துக்கோங்க, பசிச்சா பாலை கொடுத்து தூங்க வச்சிருங்க, நான் வந்து தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டு என்னோடய ரூமுக்கு போய் மறுபடியும் வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன். மறுபடியும் அந்த நேரம் முடிஞ்சோடனே கீழே வந்து மறுபடியும் பாப்பாவை பார்த்துக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், வீட்டு வேலைகள் இருந்தால் செய்யணும். மறுபடியும் கொஞ்ச நேரம் இந்த ஸ்கூல் போட்டு வர்ற பிள்ளைங்க 4 மணிக்கு வந்துடுவாங்க. 4 மணிக்கு அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா மறுபடியும் பாப்பாவை அவங்க கிட்ட கொடுத்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் பார்த்துக்கோங்க, இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நான் படிக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த மாதிரி பாப்பாவை கொண்டு போய் பக்கத்து வீட்டில் விட்டுட்டு தான் நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். இடையில வந்து கேப் விடக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன். கேப் விட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த சிலபஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து படிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால பாப்பா வந்து அந்த சாப்பிட்ற நேரத்தில், ஊட்டி விடுற நேரத்தில், அப்புறம் தூங்க வைக்கிற நேரம், இந்த நேரத்தில் மட்டும்தான் என்கிட்ட இருப்பாங்க. நைட் டைம் மட்டும்தான் இருப்பாங்க. பகல் டைம் மோஸ்ட்லி வந்து என்னோட ரிலேட்டிவ் வீட்டில் தான் வந்து இருப்பாங்க. அவங்க தான் வந்து பாப்பாங்களையும் கவனிச்சுப்பாங்க. பாப்பாங்களை நான் கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எனக்கு ரொம்ப அதிகம். பட் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, ஸோ அந்த வார்த்தை வந்து எனக்கு மாற்றிடுச்சு. நானுமே ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிட்டேன்னா, வீட்டில் எல்லாரும் சொல்கிறத வச்சு பாப்பாங்க தான் முக்கியம், குழந்தைங்கள தவிர உனக்கு என்ன படிப்பு, ஃபஸ்ட்டு பிள்ளைங்களை பாரு, எப்போ வேணாலும் எக்ஸாம் எழுதிக்கலாம், ஆனால் குழந்தைங்கள தான் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும். ஸோ நீ அடுத்த வருஷமாக படி, அதுவும் இல்லாமல் படிக்கிற காலத்துலலாம் விட்டுட்டு இப்போ எதுக்கு எக்ஸாம் எடுத்து படிச்சுட்ருக்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ யாரோட பேச்சுக்களையும் நான் வந்து காதில் போட்டுக்கல. என் ஃப்ரெண்டு சொன்னது மட்டும் அடிக்கடி என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். என்னென்னா, குழந்தைங்க இப்போ ஓகே, இப்போ நீ அவங்க பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிற, நான் நேர நேரம் சாப்பாடு கொடுக்குற, தூங்க வைக்கிற, கொஞ்சிக்கிட்டே இருக்க, ஓகே. ஆனால் இதே குழந்தைங்க வளர்ந்து பெருசானதுக்கப்புறமா நீங்கள் நேரத்துக்கு சாப்பாடு ஊட்டி விட்டதையோ கொஞ்சினதையோ அவங்க பெருசாக பேச மாட்டாங்க. எல்லாரும் செஞ்ச அப்பா அம்மா என்ன செஞ்சாங்களோ அதை தானே நீயும் எனக்கு செஞ்சேன்னு கேட்பாங்க. ஸோ நீ அவங்க லைஃப்பில் என்ன மாற்றத்தை கொண்டு வர போகிற, அதுக்கு என்ன முயற்சி எடுக்கிற அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த வாய்ப்பை நீ விட்டுட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் மற்றவங்க அசிங்கப்படுத்துகிறாங்களோ இல்லையோ, உன் குழந்தைங்க உன்னை பற்றி நினைக்கும் போது இவங்க படித்து என்ன பண்ணிட்டாங்க, 2 டிகிரி முடிச்சு வீட்டு வேலை தானே பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் நீ இந்த சாப்பாடு ஊட்டி தான் குழந்தைங்க சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. யாராவது 2 பிஸ்கட் கொடுத்து ஒரு டம்ளர் பால் கொடுத்தாலும் அவங்க வயிறு நிறைஞ்சிக்கும், அதை நீ தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நீ படி, அப்போ தான் ஃப்யூச்சரில் உங்க குழந்தைங்கள வந்து பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதை மட்டும்தான் என் மனசில் வந்து திரும்ப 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 ஓடிட்டே இருந்தது. நானும் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணிட்டேன். 150 கொஷின்ஸ் வந்து நான் போட்டிருந்தேன். எனக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ மெயின்ஸ் எக்ஸாம் படிக்கிறதுக்கு திண்டுக்கல்லே வந்து டேஃபில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணி படித்தேன். ஸோ அங்கே வந்து எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைச்சாங்க. நாங்கள் மொத்தமாக தான் இப்போ நான் ஆளுக்கு ஒரு டாபிக் படிச்சுட்டு வந்தேன், மொத்தமாக வந்து அதை உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ மெயின்ஸ் எக்ஸாம் நெருங்க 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 என்னால் வீட்டில் உட்காந்து படிக்க முடியல. ஏன்னா வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக பாப்பாங்களை பார்த்துக்கணும் இல்லையா? அப்போ மெயின்ஸ்க்கு வந்து என்னால் ப்ரிப்ரேஷன் அப்படிங்கிறது டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் என்ன பண்ணேன், ஹஸ்பண்ட் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் கொஞ்ச நாள் வந்து பாப்பா பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்க, நான் படிக்கணும்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணேன். அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு பாப்பா வந்து பார்த்துக்கிட்டாங்க. 1 மந்த் ஃபுல்லாக ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்கிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், டெய்லியுமே வந்து டேஃப் அகாடமிக்கு வந்து போயிடுவேன். காலையில் போனேன்னா சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் உட்காந்து படிப்பேன். பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். நான், அஜித் என்னோடய ஃப்ரெண்டு, சங்கரி, ஸ்ரீதேவி, இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் வந்து மொத்தமாக உட்காந்துப்போம். இவன் இது படிக்கலையா, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட், இந்த கொஷின் இப்படி தான் எழுதணும், இதில் எந்தெந்த பாயிண்ட்லாம் கொடுக்கணும், இந்த மாதிரி தான் பேப்பரோட அலைன்மெண்ட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு அகாடமியில் படிக்கும்போது தான் கிடச்சிச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு டிஸ்கஸ் பண்ணும்போது தான் கிடச்சிச்சு. ஸோ நீங்களுமே அகாடமியில் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறதை விட யார் நல்லா படிக்கிறாங்களோ அவங்க கூட சேர்ந்து உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இந்த அஜித், சங்கரி, ஸ்ரீதேவிலாம் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய பசங்க. ஸோ அவங்கள பார்க்கும்போது எனக்கு இன்னுமே வந்து ஆர்வம் அதிகமாயிடுச்சு. இவங்க நல்லா படிக்கிறாங்க, நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் நல்லா ப்ரெசென்ட் பண்ணணும் பேப்பர் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆர்வம் வந்து அதிகமாச்சு. நீங்கள் சூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. நீங்கள் படிக்கிறவங்கள வந்து கெடுக்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸை வந்து சூஸ் பண்ணக்கூடாது. உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான ஃப்ரெண்ட்ஸை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அதுதான் உங்களோட லைஃப் மாற்றும். சரியா? அவங்க கூட சேர்ந்து நம்மளும் கெட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம லைஃப்பை டிசைட் பண்ணுறது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், அதில் அவங்களுக்கும் ஒரு பாதி அளவு பங்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நல்ல ஃப்ரெண்ட்ஸஸ் சூஸ் பண்ணுங்கள். ஸோ நானும் கிளியர் ஆயிடுச்சு, எனக்கு ரிசல்ட் வந்து வந்துடுச்சு, மெயின்ஸுக்கான ரிசல்ட்டு. மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நான் தமிழில் தாங்க எழுதினேன். டிஸ்கிரிப்டிவ் வந்து தமிழில் தான் எழுதினேன். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியில் வந்து 80 மார்க்கும், பேப்பர் 2ல் வந்து 153.75 மார்க்கும் எனக்கு கிடச்சிது. ஸோ எப்படா ரிசல்ட் வரும் அப்படிங்கிறதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்த நாட்கள் அது. மொத்தமாக ஒரு 6500 வேக்கன்சி கிட்ட போட்டிருந்தாங்க. பிசி கம்யூனிட்டியில் நம்ம என்ன ரேங்க் லிஸ்ட்டில் வரோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் எப்பவுமே வந்து படிக்கும்போது 10 லட்சம் பேர் ப்ரிலிம்ஸ் எழுதுறாங்களா முக்கியம் கிடையாது, 60,000 பேர் மெயின்ஸ் எழுதுறாங்களா முக்கியம் கிடையாது. அதில் உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ எழுதுறாங்க, எத்தனை பேர் எழுதுறாங்க, அதில் எவ்வளோ பேர் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வேலைக்கு கிடைச்சே ஆகணுங்கிற மைண்ட் செட்டில் எழுதுறாங்க, அதில் நீங்கள் எத்தனாவதாக எழுதுறீங்க, எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்க. ஏன்னா நமக்கு அந்த ரேங்க்ல படி தான் நமக்கு வந்து வேலை கிடைக்குமே தவிர மொத்தமாக 60,000 பேர் எழுதுறாங்களே 60,000 பேர்ல நமக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது கிடையாது. 60,000 பேர்ல இப்போ உங்கள் கம்யூனிட்டியில் ஒரு 5,000 பேர் எழுதுறாங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு காம்படிஷன் இல்லையா? அவங்க கூட தான் நீங்கள் வந்து போட்டி போடுவீங்க. அந்த 5,000 பேரை நீங்கள் ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம். 60,000 பேரை பார்த்து நீங்கள் பயப்படுறதுக்கும் 5,000 பேர்த்து பார்த்து நீங்கள் போட்டி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ நீங்கள் எப்பவுமே வந்து படிக்கும்போது நம்ம கேட்டகரியில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்க கூட நம்ம எப்படி போட்டி போடுறது, அந்த மாதிரி மைண்ட் செட்டில் நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ என்னோடய ஓவரால் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 1907, கம்யூனல் ரேங்க் வந்து 1093. ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இதை பார்த்தாவே தெரியும். ஸோ பிசியில் ஓவரால் ரேங்க் 1900, கம்யூனல் ரேங்க் 1093 என்ன அர்த்தம்? இந்த 1900ல் 1000 பேர் வந்து பிசி இருக்காங்க. ஸோ எப்பவுமே எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம கம்யூனிட்டியில் எவ்வளோ நம்ம போடுறோம் தான். ஸோ இதில் பிசியில் வந்து நம்ம அதிகமாக எழுதுறவங்க வந்து அதிகம். ஸோ அவங்க கூட வந்து நான் போட்டி போடணும் அப்படிங்கும்போது நான் இன்னுமே நல்லா படிக்கணும். அதுவும் இல்லாமல் தமிழில் எழுதுறேன் அப்படிங்கும்போது நான் எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி எழுதணும் அப்படிங்கிறது என் மைண்டில் வந்து ஓடிட்டே தான் இருந்தது.
ஸோ 1500க்குள்ளே வந்துட்டால் ஓகே அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்தப்போ 1093லேயே எனக்கு ரேங்க் கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த நாள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பெரிய சாதனையே செஞ்சிட்ட மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருந்தது. ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறமா கவுன்சிலிங் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்துட்டே இருந்தோம். கவுன்சிலிங்க்கு என்ன ப்ரொசீஜர், நான் எப்படி போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். டைம் இருந்தால் நீங்கள் அதை பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கவுன்சிலிங் போனதுக்கான வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ கவுன்சிலிங் போயிட்டு வந்ததுக்கப்புறமா, ஸோ கவுன்சிலிங் டே வந்து இதுதான். உள்ளே போயிட்டு போஸ்டிங்லாம் செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ போகும்போதே ஒரு 10 டிபார்ட்மெண்ட் வந்து நான் லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன் ப்ரையாரிட்டி வைஸு. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் இல்லாட்டி அடுத்து, இந்த டிபார்ட்மெண்ட் இல்லாட்டி அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 டிபார்ட்மெண்ட் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ எனக்கு முன்னாடி போகிறவங்க சூஸ் பண்ணுறாங்கல்ல, அதை பொறுத்து தான் எனக்கு அடுத்த சீட்டு வந்து கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு என்ன டிபார்ட்மெண்ட் போடணும் அந்த டிபார்ட்மெண்ட்டே எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ நிறைய வீடியோஸ் பார்த்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தான் வந்துட்டு கவுன்சிலிங்கே போயிருந்தேன். ஸோ இந்த நாள் வந்து கிடைச்ச சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லை. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அவ்வளோ நாள் பட்ட கஷ்டம், மற்றவங்கள நம்மளை இலக்காரமாக நினைக்கிற பார்வைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. நம்ம மனசு, நமக்கு சுயமரியாதைன்னு ஒன்று இருக்கும், ஆனால் அதை நம்ம வெளிப்படுத்த முடியாது. அந்த ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். எல்லாரும் பேசுறதையும் நம்ம கேட்டுக்கணும், நம்ம எதிர்த்து பேச முடியாது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பதில் கொடுக்கணும் அப்படின்னா வேலை கிடைச்சா மட்டும்தான் அதுக்கு அவங்களுக்கான பதிலாக நம்ம வந்து அதை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுல நான் வந்து ரொம்ப வெறியாக இருந்தேன். ஸோ நான் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டதுனால எனக்கு ரெஸ்ட்டு அப்படிங்கிறது இல்லை. நான் ஒரு நாளைக்கு தூங்குனதே வந்து பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் தான். அதுக்கு மேலே எனக்கு தூக்கமே கிடையாது. ஸோ பகல் ஃபுல்லாக பாப்பாங்களை பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துப்பேன். நைட் ஃபுல்லாக உட்காந்து படிப்பேன். நைட்டு வந்து நான் பாப்பாங்களை தூக்க வச்சுட்டு 10 மணிக்கு உட்காந்தேன்னா 12 மணி எப்போ எனக்கு தூக்கம் வருதோ தூக்கம் வர வரைக்கும் படிப்பேன். ஒரு சம்டைம்ஸ் 11 மணி 1 ஹவர் படிச்சுட்டு தூங்கிடுவேன். அடுத்த நாள் காலையில் 2 மணிக்கு திடீர்னு முழிச்சு உட்காந்து படிப்பேன். 3 மணிக்கு திடீர்னு முழிச்சு உட்காந்து படிப்பேன். எனக்கு தூக்கமே ஃபஸ்ட்டு வராது. இப்போ நீங்கள் ஒரு எய்ம் பண்ணிட்டீங்க, இது வந்து இந்த வருஷம் நம்ம முடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடுச்சு. அந்த 3 மாதம் உங்கள் கையில் தான் அப்படின்னு இருக்குது. இந்த 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் எதிர்காலம் மாறும் அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி அந்த 3 மாதம் உங்களுக்கு தூக்கம் வரும்? கண்டிப்பாக வராது. நம்ம மனசு, நம்ம ஆள் மனசு மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டே இருக்கும், நீ இன்னும் இதை படிக்கலையா, நீ இன்னும் இந்த யூனிட் பார்க்கலையா, நீ இன்னும் இந்த டெஸ்ட் போடலையா அப்படின்னு நம்மளோட ஆள் மனசு நம்மளை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது சத்தியமாக தூக்கம் வராதுங்க. மறுபடியும் மறுபடியும் நான் உட்காந்து அந்த யூனிட்டையும் லெசனையும் படிச்சுட்டே தான் இருப்பேன்.
டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் பேப்பர்ஸை வந்து நான் எடுத்து பார்த்துட்டே இருப்பேன். எப்படி எழுதியிருக்கோம், இன்னும் ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணுமா, இன்னும் என்ன பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஸோ அந்த 3 மாதம் கண்டிப்பாக வந்து மென்டல் ப்ரெஷர்னே சொல்லலாம். அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. இந்த நாள் வந்து இந்த யூனிட் படிக்கணும் அப்படின்னா அது எப்படியாவது தூங்குறதுக்குள்ளே படிச்சிருவேன். இல்லை அடுத்த நாள் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அந்த நைட்டு 12 மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் சாயந்தரம் 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 6 மணிக்குள்ளே அந்த 12 மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ மேக்ஸிமம் என்னால் டைம் எடுத்துக்க முடியுமோ நான் எடுத்து படிச்சிருவேன். ஏன்னா விடிஞ்சிருச்சுன்னா கரெக்டாக பாப்பாங்களை பார்க்க ஆரம்பிச்சிடணும் இல்லையா, அதனால. ஸோ கவுன்சிலிங்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா நமக்கு ஒரு மெமோ வருங்க. இதுதான் வந்துட்டு அந்த மெமோ. நம்ம என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்தோமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு லெட்டர் வந்து போடுவாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு 16ஆம் தேதி வந்து வர சொல்லியிருந்தாங்க. எங்கே அப்படின்னா கமிஷனர் ஆஃபீஸ்க்கு, ஓகேங்களா. நான் எடுத்த department backward class welfare department. அங்கே கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்து எழிலகம் பில்டிங்க்கு 16ஆம் தேதி வர சொல்லியிருந்தாங்க. வரும்போதே இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் கவுன்சிலிங்க்கு நம்ம என்ன எடுத்துகிட்டு போயிருந்தோமோ அதுதான் வந்துட்டு இங்கேயும் வந்து அவங்க ப்ரூஃப்காக கேட்பாங்க, ஒரிஜினல்ஸ் வந்து செக் பண்ணுறதுக்காக கேட்பாங்க. ஸோ நான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன் 16ஆம் தேதி. 16ஆம் தேதி வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு, ஸோ சரி நீங்கள் போங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாயினிங் லெட்டர் வந்து வரும், ஆர்டர் வரும், அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயினிங் லெட்டர் வந்து ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு அடுத்த ஜாயினிங் லெட்டர் வந்து எனக்கு வந்துருச்சு வீட்டுக்கு. ஸோ அந்த ஜாயினிங் லெட்டரில் என்னோடய நேம் மென்ஷன் பண்ணிவிட்டு, ஸோ நான் வந்து அசிஸ்டண்ட்டாக வந்துட்டு குரூப் 2ல் வந்து போஸ்டிங் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. எங்கே வந்து போஸ்டிங் ஒர்க்கு போட்டிருக்காங்கன்னா, ஒர்க் வந்து assistant in the office of commissioner of backward classes welfare, Chennai 5, ஓகேவா. ஸோ அதே எழிலகம் பில்டிங்கில் கமிஷனர் ஆஃபீஸில் வந்துட்டு எனக்கு அசிஸ்டண்ட்டாக வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து கிடச்சிச்சு. என்னோட மேட்ரிக்ஸ் லெவல் வந்து பார்த்துட்டிங்கன்னா லெவல் 10. ஸோ அசிஸ்டண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து லெவல் 10 தான். நம்மளோட பேசிக் வந்து 20,600 தான் வந்து நம்மளோட பேசிக்கு. ஸோ இதுக்கப்புறமா இன்க்ரிமெண்ட் எப்படி இருக்கும், டிஏ வந்து எப்படி இருக்கும், ஸோ நமக்கு நெட் பேமெண்ட் அப்படிங்கிறது கையில் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ அதோட வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ பேமெண்ட் வந்து எப்படி இருக்கும், நம்மளோட சேலரி என்ன, குரூப் 2Aவோட சேலரி என்ன அப்படிங்கிறத கீழே இருக்க வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. ஸோ இதுதான் வந்துட்டு என்னோட Order copy. So நமக்கு எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறோமோ அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து நமக்கு ஜாயினிங் லெட்டர்னு ஒரு ஆர்டர் வரும் இல்லையா? ஸோ அந்த ஆர்டர் வந்துட்டு இதுதான். ஸோ இது கிடைச்சோடனே 24th July வந்து நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ இது என்னோட எழிலகம் இணைப்பு கட்டிடத்தில் என்னோட first day of office work அப்படிங்கிறது இதுதான். ஸோ என்ன சொல்கிறது, அன்னைக்கு வந்து ரொம்ப பக்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லோ கலர் புடவையில தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ரொம்ப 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 ஒரு ஹாப்பி. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதே ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு சர்க்கிள் வந்து உங்களுக்கும் நடக்கும் இல்லையா? உங்களுக்குமே வந்து நடக்கும். இதுக்கான படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்ன அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அந்த புக்ஸ் எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ நான் சொல்ல வர்றது வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கான டைமை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும் ஒன்று. இன்னொன்று, இப்போ நீங்கள் ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கோலை வந்து நீங்கள் யாரு சொன்னாலும் மாற்றிக்க கூடாது. அதை நோக்கி தான் நீங்கள் ஓடிட்டே இருக்கணும். இன்னொன்று, ப்ராப்பராக எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், அதாவது எதுக்காகவும் மைண்டை வந்து நீங்கள் போக விடாமல் ப்ராப்பராக அந்த டைம்க்கான ஒர்க்கை நீங்கள் பண்ணிடணும். இப்போ நம்ம இந்த வருஷம் நம்ம 2 தான் எடுக்க போகிறோம், இல்லை 2Aல போக போகிறோம், இல்லை group 1 தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் அதில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக, நான் சொன்னேன் இல்லையா எல்லாத்துக்கும் 24 மணி நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் நீங்கள் எவ்வளோ மேக்ஸிமம் உட்காந்து படிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். படிக்கிறது மட்டும் இல்லைங்க, ரிப்பீட்டடாக டெஸ்ட்டு வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ரிப்பீட்டடாக டெஸ்ட்டு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபுல்லாக எழுதி பார்க்கணும். நீங்கள் படிக்கும்போதே உங்களோட நோட்ஸை வந்து கையில் எழுதுங்க. அந்த நிறைய பேர் வந்து ஜஸ்ட் புக்கு மட்டும் ரீட் பண்ணி ஹைலைட் பண்ணி வச்சுட்டு அந்த பாயிண்ட்ஸை மட்டும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு போகிறீங்க. அது உங்களுக்கு ப்ரிலிம்ஸுக்கு வேணால் மேபி வந்து ஹெல்ப் பண்ணலாம். பட் மெயின்ஸ் எக்ஸாம் போகும்போது அதனால நீங்கள் வந்து சஃபர் ஆவீங்க. அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. கையால் எழுதுகிற பழக்கம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் படிக்கும் போதும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனியாக ஒரு பெரிய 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 நோட்டுக்கு வந்து போட்டு வச்சுப்பேன். அந்த நோட்டில் நான் எத்தனை தடவை எழுதினாலும் மறுபடியும் அந்த கொஷின் படிக்கும்போது மறுபடியும் எழுதுவேன். ஆல்ரெடி எழுதிட்டோமே அதை பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்க்கவே மாட்டேன். ஒரே டாப்பிக்கை 2-3 தடவை படித்தாலுமே 2-3 தடவை நோட்ஸ் எழுப்பேன். ஃபஸ்ட்டு எழுதின நோட்ஸுக்கும் இப்போ எழுதின நோட்ஸுக்கும் ஏதாவது பாயிண்ட் மிஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தடவை செக் பண்ணிப்பேன். செக் பண்ணி சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை வந்து ஆட் பண்ணிப்பேன். ரிப்பீட்டடாக எழுதுங்க. அதே மாதிரி என்னென்னலாம் அப்டேட் பண்ணணுமோ, இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு நோட்ஸ் எழுதியிருக்கேன் அப்படின்னா அடுத்த தடவை நான் அந்த நோட்ஸ் எடுக்கும்போது பாயிண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
அந்த மாதிரி நீங்கள் அப்டேட் பண்ணி படிங்க. முக்கியமாக ஒவ்வொரு யூனிட் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸாக மேட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ ஹிஸ்ட்ரின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த தொல்லியல் ஆய்வுகள் எல்லாம் அதோட மேட்ச் பண்ணி எழுதி வைங்க. ஜியாகிரஃபின்னு எடுத்துட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய புயல்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அது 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 ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் எடுத்து வைங்க. அதே மாதிரி நமக்கு சமூக இந்த லாஸ்ட் யூனிட் இருக்குல்ல, சோஷியல் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு சமூக பொருளாதாரம் இருக்கும், அதே மாதிரி சோசியல் இஷ்யூஸும் இருக்கும். அதெல்லாம் இந்த மோஸ்ட்லி வந்து டிபார்ட்மெண்ட் வந்து வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அந்த யூனிட் படிக்கும்போது அந்த ஸ்கீம்ஸை ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்டேட்டடாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ப்ரிலிம்ஸுக்கு வந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் மினிமமாக தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 10 கொஷின் 15 கொஷின்ஸ் வரும். பட் உங்களுக்கு மெயின்ஸ் அப்படின்னு போகும்போது கரண்ட் அஃபேர்ஸோட நாலேஜ் இல்லாமல் நீங்கள் வந்து பேப்பர் வந்து எழுதவே முடியாது. அப்படி எழுதுனீங்கனாலும் கிளியர் ஆகாது. ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷனை மெயின்ஸில் கொடுத்துருவாங்க. அதையும் தாண்டி உங்கள் பேப்பர் வந்து தனியாக தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரெசண்ட்டாக என்ன நடக்குது தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி என்ன நடக்குது அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஷெட்யூல் போடுங்க, ப்ராப்பராக புக்ஸை வந்து கலெக்ட் பண்ணுங்கள், அந்த புக்ஸை ப்ராப்பராக படிங்க, படிக்கிறத கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். இதுக்கிடையில எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, யார் மனசை புண்படுத்தினாலும் சரி, இப்போதைக்கு உங்களோட பதில் அவங்களுக்கு கொடுக்காதீங்க. சரியா? உங்களோட சக்ஸஸ் தான் அவங்களுக்கான பதிலாக இருக்கும். இது நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக நம்ம லைஃப் மாறும். வேலை கிடைச்சதுக்கு அப்புறமே என்கிட்ட கேட்டாங்க, என்ன கேட்டாங்கன்னா, இந்த சேலரிக்காகவா இவ்வளோ நாள் படிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் கூட எவ்வளவோ நிறைய சேலரி வரும்னு நினச்சேன், இந்த சேலரிக்காகவா குரூப் 2 எழுதுனேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஆனால் இந்த சேலரி இல்லாமல் எத்தனை லட்சம் இளைஞர்கள் வந்து இருக்காங்க, அவ்வளோ அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதாவது TNPSC பற்றி நாலேஜே இல்லாதவங்களுக்கு நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது. கரெக்டா? ஸோ அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனை வந்து குறைச்சிருங்க. ஓகேவா? மற்றவங்களுக்கு இல்லை நான் இதை தான் பண்ணுறேன் அதை தான் பண்ணுறேன், இப்படி இந்த வருஷம் கிளியர் பண்ணிடுவேன் அந்த வருஷம் கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத நிப்பாட்டிட்டு அதுக்கான பதிலாக உங்களோட ஆர்டர் காப்பியை கொண்டு போய் காட்டுங்க. ஓகேவா? ஸோ மனசு வச்சு படிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த சக்ஸஸ் அப்படிங்கிற ஃப்ரூட்டை வந்து நீங்கள் கையில் வந்து வாங்கிடலாம். ஸோ மனம் தளராமல் திரும்ப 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 சக்ஸஸ் அடையிற வரைக்குமே படிங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக அந்த சக்ஸஸ் ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து திரும்பி பார்க்கணும். அது வரைக்கும் நீங்கள் போகிற பாதையை வந்து திரும்பியே பார்க்கக்கூடாது. ஸோ நான் சொல்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட success story யை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.